தராங்க, இருநூத்தி இருபது தராங்க, நானூறு தராங்க. நமக்கு எல்லாமே இந்த வந்து வாழ்வாதாரத்துக்கு பத்தாது. அதனால பெண்கள் தான் இருக்கீங்க, எல்லாரும் வந்து தைரியமா பேசுங்க, யாரும் பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்ம சங்கத்தின் வழிகாட்டியும் சங்கத்தின் கௌரவ தலைவராகிய தோழர் மருத்துவராகிய திரு தோழர் சாந்தி அவர்கள் பேசுவார்கள் உங்கள் முன்னாடி.
மழை வந்துருமோங்கிறதுக்காக வேண்டி நடுவில் பேச விட்டாங்க. நாங்கள் நாற்பது பேர் பேசுனப்ப தான் பேசணும்னா நம்ம போராட்டம் ஆரம்பிச்சோம்னா இயற்கையே வந்துட்டு நம்மளுடைய குறையெல்லாம் பார்த்து ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதான் பெரிய முக்கியமான விஷயம். அப்புறம் எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் வந்துட்டு சொன்னாங்க, நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா கடையில விற்கிது டிபிசி காரங்களுக்கு உடனே வந்துட்டு தினக்கூலி வாங்கி கொடுக்கணும் மருத்துவத்துறை. அப்படி அல்ல, அந்த எண் அது பேசுறதை நான் குறையா சொல்லல. எங்க எப்படி உங்க மனசுல இருக்கணும்னா, நம்ம எல்லாரும் பணியாளர்கள், நம்ம எல்லாரும் தொழிலாளிகள், நம்ம எல்லாரும் உழைப்பாளிகள். இதெல்லாம் உடனே நான் ரஜினி படம் பேர் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. உண்மையிலே நம்மளாம் உழைப்பாளி தானே, தொழிலாளி தானே. தொழிலாளிகள்லாம் ஒன்றுபட்டு தொழிலாளர்களுக்கான பிரச்சனையை அடையணும். இப்ப எனக்காக நானே பேசுறேன்னா வேற யாராச்சும் வந்து மவுத் பீஸா இருக்க முடியுமா? அதே மாதிரி இது வந்து நமக்கான பிரச்சனை, நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடி வென்றெடுக்கணும். செய்யலாமா? அந்த எண்ணம் வரணும். அங்க போயிட்டா டாக்டர் அம்மா பண்ணிடுவாங்க, ரவீந்திரநாத் செஞ்சிருவாங்க, டாக்டர் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம், மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு அப்படி கிடையாது. எண்ணிக்கையில ரொம்ப அதிகமா இருக்கீங்க. ஒன்னா ரெண்டா முப்பத்தி எட்டாயிரம் பேர் இருக்கீங்க. சும்மா அதிரதுல நினைக்க வேண்டாமா? இப்ப என்னமோ வந்து யாரையும் வாங்கி கொடுக்க சொல்றீங்க. நீங்க சொல்றதுதான் கவர்மெண்ட் கேட்கணும். ஏன்னா நீங்க என்ன செய்யறீங்களோ செய்யலையோ, டெங்கு கேஸ் அதிகமான எதிர்கட்சி தலைவர் விடுறாருல, டெங்கு பரவல் அதிகரித்து விட்டது, எல்லாரும் மெதுவாகிறாங்க, சுகாதாரத்துறை சரியாக செயல்படவில்லை சொல்றாங்கல்ல. அப்போ நீங்க என்ன சொல்லணும், நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு பிரச்சனை நிறைய இருக்கு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு கொசு ஒழிப்பு வேலை, டெங்கு ஒழிக்கிற வேலையை செய்ய விடுறாங்களா? இல்ல இல்ல, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய, நீ போயிட்டு ஒட்டடை அடிச்சிரு, பிஹெச்சில வந்துட்டு தோட்ட வேலை பாரு. இதெல்லாம் போக அங்க இருக்கிற அரசியல்வாதிகள், கவுன்சிலர்லாம் ஊராட்சியில, உள்ளாட்சியில, நகராட்சியில, மாநகராட்சியில சம்பளம் கொடுக்கிற ஒரே காரணத்தினால இது என்னமோ அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி, அவங்க அப்பா வீட்டுல இருந்து பணம் கொடுத்த மாதிரி, அவங்க வீட்டு ஜோபியில இருந்து கொடுத்த மாதிரி, நான் தான் உனக்கு சம்பளம் கொடுக்குறேன், நான் சொல்ற வேலையை நீ செய்ய, எங்க வீட்டுல வந்து துணி துவை சொல்றாங்களா இல்லையா? அதெல்லாம் நீங்க எங்க போய் சொல்றீங்க? யார்கிட்ட சொல்றீங்க? ஆளுகின்ற அமைச்சர்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்களே உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப இவ்வளவு நேரம் ஒருத்தர் பேரை நான் தடுமாறி கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். அவர் பேர் வந்து சர்தார் கோட்டப்புறம். ஏன் அவர் அவரும் உங்களை மாதிரி ஒரு டிபிசி தான். ஏன் அவர் பேரை உங்கள்கிட்ட சொல்லணும்? என்ன நடந்தது அவருக்கு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. ரெண்டு நாள் முன்னாடி நம்ம பிரஸ் மீட் போடும்போது அவருடைய போட்டோவை காமிக்கிறாங்க. சர்தார்ங்கிற டிபிசி. நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், டிபிசிக்கு கொசுப்புழு ஒழிப்பு வேலை இல்லாம.
மற்ற வேலையை செய்ய விடுறாங்க. எந்த இடத்துல? ஒண்ணு அரசியல்வாதி வீட்டுல, கவுன்சிலர் வீட்டுல, உள்ளூர் பிரமுகர் வீட்டுல, இல்ல சில அதிகாரிகள் வீட்டுல செய்ய விடுறாங்க. அப்படி இல்லைன்னா பிஹெச்சிலேயே வேற வேலை செய்ய விடுறாங்க. ஆமாவா இல்லையா? இப்ப அந்த வேலையில நேற்று கூட நீங்க பாத்திருப்பீங்க, சாத்தூர்ல பரீட்சையம் இல்லாத வேலையை செய்து பட்டாசு தொழிற்சாலையில தீ விபத்துல இறந்துட்டாங்க. அவங்க உங்களுக்கு அந்தந்த வேலை ட்ரைனிங். இப்ப உங்களுக்கு கொசு ஒழிப்பு மருந்து அடிக்க தெரியும்னா அதான் தெரியும், அது நல்லா தெரியும்ல. அதை நான் போய் பண்ண சொன்னா எனக்கு வந்து தெரியாது. ஒருவேளை நான் கத்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகலாம் அந்த நேக்கு தெரியறதுக்கு. ஆனா திடீர்னு அந்த சர்தார் என்ற ஊழியரை என்ன பண்ணிருக்காங்க, பிஹெச்சியில குப்பையெல்லாம் இது பண்ற அந்த ஏதோ ஒரு மிஷின் இன்சினரேஷனா என்ன மிஷின் தெரியல, சரியா தகவல் சொல்ல தெரியல நண்பர்களுக்கு. அந்த மிஷினுக்குள்ள பிஹெச்சில இருக்கிற குப்பையை அழுத்தி அழுத்தி உள்ள தள்ளும் பொழுது குப்பையோட சேர்ந்து அழுத்தி அவர் விரலையும் உள்ள தள்ளி விரலெல்லாம் வெட்டுப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து அவர் நான் வர சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு எல்லாம் முதல்ல இதெல்லாம் சொல்லணும். அப்ப சம்பந்தம் இல்லாத வேலையை சொன்னா செய்யாதீங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை, காலையில சொல்லுமா சொன்னார்ல, தமிழ்நாட்டில் அந்த மலேரியா இருக்கு, இங்க மலேரியா இருக்கு சொல்றாங்கல்ல, அங்க டெங்கு இருக்கு, இங்க டெங்கு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா உடனே யாரை பழி வாங்குவாங்க, யாரை டார்ச்சர் டார்ச்சர் பண்ணுவாங்க, யாரை டார்கெட் பண்ணுவாங்க? மஸ்தூர் டிபிசி காரங்க தான். ஆனா இப்ப பிஹெச்சில இருக்கிற குப்பை அள்ளுறது யார் வேலை? அதுக்குன்னு யாரோ ஒரு வேலைக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தானே அதை செய்யணும். இப்ப இன்னைக்கு நான் அவரை வர சொல்லிதான் உங்களுக்கு எய்தாப்புல காமிக்கிறதுக்கு. ஆனா அவர் வரல. ஏன் வரலன்னா அவருக்கு இன்னைக்கு அந்த விரல் வச்சிருக்காங்கல்ல, அதுல அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை ஆபரேஷனால வர முடியல. இப்ப அவர் வேலையை அவர் பண்ணியிருந்தா இந்த நிலைமை.